அரசை பொறுத்தவரை ஒன்று முதலாளித்துவ அரசு, ஒரு கார்பரேட் அரசு. எத்தனையோ ஏழை எளிய நடுத்தர மாணவர்கள் பல பேர் வந்து ஒரு திறமை பெற்று அவர்களுடைய அந்த திறமையை வெளிக்கொணர்கின்ற வகையில் பல்வேறு போட்டிகள் நடத்தி அதன் மூலம் ஏழை எளிய நடுத்தர மாணவ மாணவர்களுடைய அந்த ஒரு விளையாட்டு திறனை வெளிக்கொண்டு வகையிலே வந்து ஒரு அரசு வந்து செய்கின்றது ஒரு நல்ல விஷயம். ஆனால் இந்த அரசு, இந்த கார்பரேட் அரசை பொறுத்தவரை அது போன்ற எந்த ஒரு செயலும் செய்யவில்லை. இது ஒரு முதலாளித்துவ அரசு. என்னன்னா இது வந்து யாரு, ஒரு பெரும் கோடீஸ்வரர்கள், பெரும் பணக்காரர்கள், அவர்களுக்கான ஒரு பந்தயம் தான் இந்த ஃபார்முலா 4. சரி, ஃபார்முலா 4 வந்து அந்த கார் பந்தயம் இன்றைக்கு வந்து ஏற்கனவே எங்களுடைய கழகத்தின் சார்பில் கழக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் திரு இன்பதுரை அவர்கள் வழக்கு தொடுத்து அதன் அடிப்படையில் ஏற்கனவே வந்து அரசு பொறுத்தவரை ஒரு 48 கோடி ரூபாய் செலவு பண்ணுச்சு. அந்த 48 கோடி ரூபாய் இந்த கார் இந்த ஃபார்முலா 4 ரேஸ் நடத்துகிற நிறுவனம் திருப்பி தரணும். அது இன்னும் தரல. அது ஒரு கேள்வி. ரெண்டாவது, இது ஃபார்முலா 4 கார் ரேஸா இல்ல நாய் ரேஸான்னு தெரியல. இப்போ ஃபார்முலா 4 கார் ரேஸா இல்ல நாய் ரேஸான்னு தெரியல. ஒரு நாய் வந்து உள்ள பூந்து ஒரு மணி நேரம் அவங்களுக்கு தண்ணி காட்டியிருக்கு. நான் கேட்குறேன், எஃப்ஐஏ சர்டிஃபிகேட் முன்னாடி வாங்கணுமா இல்லையா? ஏன் வந்து எஃப்ஐஏ சர்டிஃபிகேட் முன்னாடி வாங்கலை? சரி, அதன் பிறகு ஒரு 5-6 மணி நேரம் கழிச்சு தாமதமாக வாங்கினாங்க. வழக்கமாக ப்ரொசீஜர் என்ன, ஒரு முதல் ஒரு போட்டி இது முதல் ஏதாவது வந்து ஒரு போட்டி தேர்வு, அதுக்குண்டான அந்த பயிற்சி போட்டி, அந்த பயிற்சி போட்டி வந்து முதல்ல நடத்துவாங்க வழக்கம் தான். அதன் பிறகு தகுதி சுற்று அது நடத்துவாங்க. தகுதி சுற்றுக்கு மட்டும் 1700 ரூபாயில இருந்து கிட்டத்தட்ட 17,000 ரூபாய் வரல, ஒரு 8,000 இருந்து 10,000 பேர் டிக்கெட் வாங்கியிருக்காங்க. நேற்று அவங்கெல்லாம் வந்து 1700 ரூபாய் போச்சு, 17,000 ரூபாய் போச்சு. அவங்க குறித்து வந்து எந்த தகவலும் இந்த ஃபார்முலா ரேஸ் நடத்துகிறவங்க, ஃபோர் ரேஸ் நடத்துகிறவங்க அது விளையாட்டுத்துறையும் தெளிவுபடுத்தலை. இன்னைக்கு நடக்கணுன்றாங்க. அப்போ இன்னைக்கு நடத்தணும்னா ஏற்கனவே அந்த வசூல் செஞ்சவங்க, அந்த டிக்கெட் வாங்கினவங்க இன்னைக்கு வருவாங்களா? அப்போ இன்னைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்குறவங்க, அப்போ கெப்பாசிட்டி எப்படி இருக்கும்? அப்போ 10,000க்கு மேலே கெப்பாசிட்டி கிடையாது. அது ஒரு கேள்வி. அது அதில் ரெண்டாவது, இந்த கார் ஃபார்முலா 4 கார் மூலமாக வசூலாகிற தொகை அது யாருக்கு போகும்? விளையாட்டுத்துறை மெனக்கெட்டு இப்போ அப்பா வந்து ஊர் எப்படி போனா என்ன, நாடு எப்படி போனா என்ன, மழை பெஞ்சானா மழை பெய்யாட்டினா என்ன, சாலை வந்து செவ்வாய் கிரகம் மாதிரி குண்டு புளியுமா இருந்தா என்ன, எதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அவர் எம்ஓன்ற பேரில், எம்ஓஐ சைன் பண்ணுறன்ற பேரில் கிட்டத்தட்ட வந்து அமெரிக்கா போயிட்டாரு. அது ஹிடன் அஜெண்டா, ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம் என்ன மறைமுக அஜெண்டா இருக்குன்றது. அதே போல் அண்ணாமலையும் லண்டன் போயிருக்காரு. அதில் அங்கே என்ன பேச்சுவார்த்தை நடக்குதோ அது ரெண்டு பேருக்கும் அது வந்து வெட்ட வெளிச்சம், அது ஆண்டவனுக்கு தான் வெட்ட வெளிச்சம். அதுக்குள்ளே நான் போக விரும்பல. நான் கேட்குறேன், இப்படி நாட்டில் ஒரு மழை பெஞ்சு பருவமழை எதிர்கொள்ளுன்ற அடிப்படையில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் செப்டம்பர் அக்டோபர்லேருந்து பருவமழை ஸ்டார்ட் ஆகிடும். ஒரு முன்னெச்சரிக்கை முன்னேற்பாடான நடவடிக்கை இந்த அரசை பொறுத்தவரையில் முழுமையாக கவனம் செலுத்தி, கார்பரேஷன் பொறுத்தவரை முழுமையாக கவனம் செலுத்தாம முழுக்க முழுக்க ஃபார்முலா 4ல கவனம் செலுத்தி எத்தனாயிரம் போலீஸுங்க ஒரு மனித விரயம், இது பெத்தமெட்டமின் இது அது வந்து இப்போ செங்கல்பட்டுல 50 கோடி ரூபாய்க்கு மாட்டியிருக்கு. இப்போ நாட்டில் போதை வஸ்துக்கள் சரளமாக நடமாடுது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை இருக்கு. ஒவ்வொரு ஸ்டேஷன்லையும் புகார் வந்து அதிகம். அதை போய் இன்ஸ்பெக்டர் விசாரிச்சு ஒரு சட்ட ஒழுங்கை பராமரிச்சு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கன்ற அந்த இதெல்லாம் கிடையாது. இப்போ தேவையில்லாம இதுக்கு பந்தோபஸ்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான காவலர்கள் அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு பாதுகாப்பு கொடுக்குற பணியில் இன்னைக்கு இருக்காங்க. அப்போ ஒரு போலீஸினுடைய ஒரு முழுமையான அளவுக்கு ஒரு மனித சக்தி, ஒரு திருடனை பிடிக்கிறது, சட்ட ஒழுங்கை பராமரிக்கிறது, இதுல கான்சென்ட்ரேட் பண்ணாம முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இது போல ஒரு தேவையில்லாத ஃபார்முலா 4க்கு வந்து ஒட்டுமொத்த போலீஸை குவிச்சு இன்னைக்கு வந்து காவல்துறை ஒரு பக்கம், கார்பரேஷனுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் மிஷினரி அதுவும் முழுமையா இங்க பயன்படுத்தப்படுது.